Hi hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் அண்ட் குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கதிர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, குடும்ப செலவுக்காக எங்கள் ரெண்டு பேருக்கு எவ்வளோ செலவாகுமோ அந்த 6000 பணத்தை வந்து பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. பாண்டியன் வந்து இது எதுக்குடா அப்படின்ட்டு கேட்குறாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் மாதத்துக்கான காசு இது அப்படின்ட்டு சொன்னோடனே எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆகி பார்க்குறாங்க. உடனே வந்து இது எதுக்குடா அப்படின்ட்டு, நீ எதுக்கு எனக்கு தர அப்படின்ட்டு பாண்டியன் கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் குத்தி காமிப்பீங்க, அதனால தான் இதுக்கு இந்த பணம், என்ன என்ன அப்படி இப்படின்மா பேசுகிற அப்படின்ட்டு பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாங்க. கோமதி எதுக்குடா இப்போ தர, எதுக்குடா அப்படின்ட்டு கோமதி வந்து கதிரை வந்து எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கதிர் வந்து எப்படின்னா, அவர் வந்து ஒரு நல்ல கேரக்டர். எப்படி சொல்கிறது, ஒரு சொல்லு சொன்னாங்கன்னா அந்த சொல்லை வந்து தவற மாட்டார். அப்படி தான் கதிர். நான் கூட வந்து கல்யாணம் ஆனோடனே எப்படியோ இவங்க லைஃப் எப்படியோ இருக்க போகுதுன்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே லைஃப் வந்து செட் ஆகிடுச்சு. கதிரோட லைஃப் வந்து ரொம்பவே செட் ஆகிடுச்சு. இன்னொரு சைடு வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எதுக்கு இப்போ இந்த பணம், நீங்கள் சொல்லி காமிக்கிறீங்க அதனால தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே அப்படி வரையா நீ வழிக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து மாதத்துக்கான ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுது கோமதி சொல்லு அப்படின்ட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க. உடனே கோமதி எதுக்குங்க நீங்கள் வேறங்க, கொஞ்சம் சும்மா இருங்க அப்படின்ட்டு கோமதி எவ்வளோ சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க அப்படின்ட்டு கோமதி வந்து பாண்டியன் அடக்குறாங்க. உடனே வந்து மயில் கிட்ட கேட்குறாங்க, மயில் எவ்வளோ ஆகும் அப்படின்ட்டு தங்க மயில் கிட்ட கேட்குறாங்க. உடனே மாமனார் கேட்டவுடனே அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து 8000லேருந்து 10,000 செலவாகும் மாமா அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. உடனே சரவணன் கோவப்படுறாரு. மயில் கொஞ்சம் வாய் மூடு சொல்கிறாங்க, ஆனால் மயில் டக்குன்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி 10,000 ஆகும் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. உடனே அப்படின்னா நீ வந்து 4000 எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் அப்படின்ட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அடுத்த மாதம் நான் சேர்த்து தரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவமாக பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரூமுக்குள்ளே போயிட்டு கதிர் வந்து அவர் வந்து காலேஜ் போகிறதுக்கு வந்து புக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வைக்கிறாங்க. அந்த டைமில் கோமதி வராங்க. என்ன நீ இப்படி கோவப்படுற, அப்பா கிட்ட கொஞ்ச நாச்சும் கொஞ்சம் மரியாதை இருக்கா, எதுக்கு நீ அப்பா கிட்ட போய் இப்படி கோவப்படுற, அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார் அப்படின்ட்டு கதிரை போய் திட்டுறாங்க. நீ என்னம்மா இப்படி சொல்கிற, என் பொண்டாட்டியை அசிங்கப்படுத்தினா எனக்கு தாங்காதுமா, அவள் நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படியோ அவள் கழுத்தில் வந்து நான் தாலி கட்டிட்டேன், இதுக்கப்புறம் அவளுக்கு தேவையானது எல்லாமே நான் தானே பார்க்கணும். இப்போ வந்து சரவண அண்ணனும் வேலைக்கு போயிட்டு வராங்க, செந்தில் அண்ணனும் கடையில் வேலை செய்கிறாங்க. அப்போ வந்து அவளுக்கு மரியாதை கிடைக்காதுல்ல, அவங்க வந்து சும்மா இருக்க மாதிரி தானே எல்லோரும் நினைப்பாங்க, அதனால தான் இந்த பணத்தை நான் கொடுத்தேன், என்னுடைய பொண்டாட்டியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு பாண்டியன் செந்தில் கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நான் எதை நினச்சி சந்தோஷப்படுறதுனே எனக்கு தெரியல அப்படின்ட்டு கோமதி சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வந்து ராஜி ஒட்டு கொடுத்து கேட்டுடுறாங்க. ராஜி முகத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நடக்கிற சண்டை எல்லாமே அவங்க பெருசு பண்ணிக்கல. அதுக்கப்புறம் வந்து டைனிங் டேபிளில் வந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க கோமதி. அந்த டைமில் மீனா, என்ன அத்தை என்ன ஆச்சு பார்த்தியா, அந்த கதிருக்கு ரொம்ப தான் திமிரு அதிகமாகிடுச்சு, அவன் எப்படி பண்ணான் பார்த்தியா அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. சரி விடுங்க அத்தை, அவனுக்கு இப்போ தான் ஒரு நல்ல பொறுப்பு வந்துருச்சு அப்படின்ட்டு மீனாவும் சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சிரிச்சிட்டே வராங்க. என்ன உனக்கு ரொம்ப சிரிப்பு தான் அப்படின்ட்டு. ஆமாம் எனக்கு சிரிப்பு தான், எனக்காக வந்து கதிர் வந்து நிறையா மாறிட்டாங்க. நான் அந்த வீட்டில் இருக்கிறப்போ அவன் வந்து ஒரு முரடன்னு நினச்சேன். சரவண மாமாவும் செந்தில் மாமா தான் ரொம்ப நல்ல கேரக்டர்னு நினச்சேன். கதிரை பார்த்தாலே ரொம்ப முரடான ஆள் அப்படின்ட்டு நினச்சேன் அப்படின்ட்டு ராஜி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னே கதிர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்பவே ஒத்து போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.